இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி தாயாம் திரு அவை இரட்டையர்களான மறைசாட்சிகளான புனித கோஸ்மாஸ் மற்றும் அவருடைய சகோதரர் தமியான் அவர்களுடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, ஒரே குடும்பத்தில் இரட்டையராக பிறந்த இவர்கள் இருவருமே திருச்சபையில் இன்றைக்கு மறைசாட்சிகளாக புனிதர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வாழ்ந்தது திருச்சபையினுடைய வரலாற்றில் 3வது நூற்றாண்டினுடைய இறுதி பகுதி, 4வது நூற்றாண்டினுடைய தொடக்க பகுதி என்று நம்ம வரலாற்றில் அறிகிறோம். அன்புமிக்கவர்களே, இவர்கள் பிறந்தது அரேபியாவில், மறைசாட்சியாக கொலை செய்யப்பட்டது தற்பொழுது இருக்கிற துருக்கி தேசத்தில். இரட்டையர்களாக பிறந்த இவர்கள் இருவருமே மருத்துவர்களாக கல்வி பயின்று மருத்துவ சேவை செய்து வந்தார்கள் என்றும் இவருடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு இருக்கிற மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை செய்பவர்கள், மருந்தக உரிமையாளர்கள் மற்றும் குடலிறக்கம் என்று சொல்லப்படுகிற ஹெரனியா நோயினால் துன்பப்படுபவர்கள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்களுடைய பாதுகாவலர்களாக இவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இரட்டையர்களாக பிறந்த இவர்கள் மருத்துவ பணி ஏழை எளியவர்களுக்கு செய்த காரணத்தினாலும் அந்த மருத்துவ பணியையும் இலவசமாக செய்த ஒரு காரணத்தினாலும் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாக இருந்தார்கள். இவர்கள் வாழ்ந்த அந்த ஒரு காலகட்டத்திலேயே ரோமையை ஆண்ட அரசன் டயக்லீஷியன் என்பவன் முதலில் கிறிஸ்தவர்களுக்கு உதவி செய்வது போல இருந்தாலும் ஒரு அரண்மனை தீப்பிடித்து எரிந்து விடுகிறது. அந்த அரண்மனை தீப்பிடித்ததற்கான காரணம் கிறிஸ்தவர்கள் என்று பொய்யாக கிறிஸ்தவர்கள் மீது பழியை சொல்லி வேதகலாபனையை தொடங்குகிறான். அதன் ஒரு காரணமாக கிறிஸ்தவர்கள் விசுவாசத்திற்காக கொலை செய்யப்பட்டார்கள் இவருடைய காலத்தில் என்றும், அந்த ஒரு நேரத்தில் தான் கிறிஸ்தவர்கள் மத்தியில் விசுவாசத்தின் எழுச்சியாக இருந்த இந்த இரட்டையர்கள் புனித கோஸ்மாஸ் மற்றும் தமியான் அவர்களை ரோமை அரசர்களுக்கு அடிபணிந்து அவர்களுக்கு தூபம் காட்டச் சொல்லி அவர்களை வணங்க வற்புறுத்துகிறான் அரசன் டயக்லீஷியன். அந்த அரசனுடைய ஆணைக்கு இணங்க மறுத்து இயேசுவுக்கு மட்டுமே நாங்கள் பணிபுரிவோம், இயேசுவுக்கு மட்டுமே எங்களுடைய ஆராதனையும் வழிபாடும் என்று சொன்ன காரணத்தினால் இவர்கள் இருவருடைய தலையையும் வெட்டி மறைசாட்சியாக கொலை செய்தான் என்று இந்த புனிதர்களுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவர்களுடைய வாழ்வு நம்முடைய வாழ்விற்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம். இயேசுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களாய் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற திறமைகள் அனைத்தையுமே இறைவனுடைய அதிமிக மகிமைக்காகவும் இறையரசை கட்டி எழுப்புவதற்காகவும் பயன்படுத்த இவர்களுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகமானது குறுநில மன்னன் ஏரோது நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி கேள்விப்பட்டு கொஞ்சம் கலக்கமடைகிறான். அவரை காண்பதற்கு ஆர்வமாக இருக்கிறான். இயேசுவினுடைய வாழ்வு அவனுக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது. ஏனென்றால் திருமுழுக்கு யோவானை தலையை வெட்டச் செய்து நாம் கொலை செய்தோமே, மறுபடியும் அவர் உயிரோடு எழுப்பப்பட்டிருப்பாரோ அப்படிங்கிற ஒரு ஐயம். அதே வேளையில் எலியா இறைவாக்கினர் இயேசுவின் வாயிலாக வந்திருக்கிறாரோ என்கிற மற்ற ஒரு ஐயம். முற்காலத்து இறைவாக்கினர்களில் யாராவது ஒருவர் இயேசுவின் வடிவத்தில் வந்திருக்கிறார்களோ அப்படி என்று குழம்பி போய் இயேசுவை சந்திக்க அவன் வாய்ப்பு தேடினான் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, திருக்கோயில் பணியில் இரண்டு நபர்கள் திருக்கோயிலுக்கான கற்களை எடுத்து அவர்கள் போட்டு கொண்டிருந்தார்களாம். அங்கே வந்த ஒருவர் ஒருவரை பார்த்து என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கிற நேரத்தில் வேண்டா வெறுப்பாக கோபத்தில், என் வாழ்க்கை கல் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன் விதி இப்படி நெத்தி வேர்வை நிலத்தில் விழனா கல் தூக்கி போடுறேன் அப்படி என்று வேண்டா வெறுப்பாக சொன்னாராம் ஒருவர். மற்றவரிடத்தில் ஐயா நீங்கள் என்ன செய்கிறீங்க என்று கேட்கிற நேரத்தில் புன்முறுவலோடு மகிழ்ச்சியோடு இறைவனுக்கான திருக்கோயிலை நான் கட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னானா. அன்புமிக்கவர்களே, திருக்கோயிலை கட்டுவது வேறு யாராக இருந்திருக்கலாம். வெறும் கல்லை எடுத்து போடுகிற வேலையை கூட இறைவனுக்கான திருக்கோயில் கட்டுகிற பணியில நான் திருக்கோயில் கட்டுகிறேன் என்று தான் செய்கிற அந்த ஒரு பணியை, இறைவன் தனக்கு கொடுத்த அந்த ஒரு வாய்ப்பை சாதாரணமாக கல்லை தூக்கி போடுகிற ஒரு வேலையாக இருந்தாலும் திருப்பணியாக நினைத்த அந்த மனிதனுடைய வாழ்க்கையைப் போலத்தான் நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மறைசாட்சிகளான புனித கோஸ்மாஸ் மற்றும் தமியான் அவர்களுக்கு இறைவன் கொடுத்த அந்த மருத்துவ பணி வாழ்வை மக்களுக்காகவும் இறையரசை கட்டி எழுப்பிடவும் அதே நேரத்தில் ஏழைகளுக்கு உதவிடவும் இறைவன் அவர்களுக்கு கொடுத்த திறமையையும் வளத்தையும் இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக பயன்படுத்தியது போல நீங்களும் நானும் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்தாலும், எப்படிப்பட்ட பொறுப்பில் இருந்தாலும், அல்லது எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், எவ்வளவு திறமையோடு இருந்தாலும், எவ்வளவு அதிகாரத்தை நம்முடைய கையில் வைத்திருந்தாலும் அனைத்துமே இறைவனுடைய அதிமிக மகிமைக்காக என்று நம்முடைய வாழ்வை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணித்து வாழ இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இரண்டாவது ஒரு செய்தியாக இன்றைக்கு குறுநில மன்னன் ஏரோது ஆண்டவரை காண ஆவலாக இருந்ததாக நாம் நற்செய்தியில் வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, அவன் ஆண்டவராகிய இயேசுவை காண விரும்பியது மீட்பு பெறுவதற்காகவோ பாவ மன்னிப்பிற்காகவோ அல்லது பிறரன்பு பணிகளுக்காகவோ இல்லை. மாறாக குற்ற உணர்விலும் அச்சத்திலும் குழப்பத்திலும் தன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்கிற பயத்திலும் தான் ஆண்டவரை தேடினான். அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நீங்களும் நானும் எதை தேடுகிறோம்?
இன்றைக்கு சொல்லுகிறார்கள், உங்கள் மொபைல் ஃபோன் 5 நிமிஷம் கொடுங்க, உங்களுடைய கூகுள் ஹிஸ்டரியை பார்த்தாலே உங்களுடைய ஜாதகம் என்னவென்று சொல்லிவிடலாம். நீங்கள் எதையெல்லாம் தேடி இருக்கிறீர்கள், எதையெல்லாம் பார்த்திருக்கிறீர்கள், உங்களுடைய ஆழ் மனதில் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, எதெல்லாம் உங்களுடைய தேடலாக இருந்திருக்கிறது என்பதை உங்களுடைய ஃபோனை வச்சு இன்றைக்கி கண்டுபிடிச்சிடலாம் அப்படி என்று கூகுள் நிறுவனத்தார் சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, நம்முடைய தேடல் எது? நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக தேடுகிறோமா? அவருடைய திருமுக தரிசனத்திற்காக ஏங்குகிறோமா? ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு நம்ம வருகிறோமே, அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உடலோடும் இரத்தத்தோடும் நம்முடைய ஆன்ம உணவாகவும் உடல் உணவாகவும் உட்கொண்டு வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக ஏங்குகிறோமா என்கிற அடிப்படையான கேள்விகளோடு இனிவரும் காலங்களில் நமது ஆண்டவர் இயேசுவினுடைய திருமுக தரிசனத்திற்காக ஏங்குவோம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிரசன்னம் எனக்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் நிரம்ப கிடைக்க வேண்டும். நாங்கள் ஒளியின் மக்களாக இயேசுவின் வழியில் நடக்க இறைவனிடத்தில் இன்றே மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.